வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி குறிப்புகள். காசி, கயா, திரிவேணி சங்கமம், அயோத்தியா ஆகிய புனித தலங்களுக்கு குறைந்த செலவில் ஆன்மீக சுற்றுலா செல்ல பாரத ரயில்வே துறை பாரத் கௌரவ் சுற்றுலா ரயிலை அறிமுகப்படுத்தியுள்ள மத்திய அரசு மற்றும் ரயில்வே துறைக்கு Hindu Munnani தங்களது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளது. கப்பல் ஓட்டிய தமிழன் வ உ சி அவர்களின் பிரித்தானிய வெள்ளையர்களை எதிர்த்து கப்பல் விட்ட தினமான அக்டோபர் பதினாறாம் தேதியை வணிகர் தினமாக இந்து வியாபாரிகள் சங்கம் கொண்டாடி வருவதால் நாளை இந்து வியாபாரிகள் நலச்சங்கத்தினரின் கடைகள், வணிக நிறுவனங்கள் அனைத்தும் திறந்தே இருக்கும் என்பதை இந்து வியாபாரிகள் நலச் சங்கத்தினர் அறிவித்திருக்கிறார்கள். பாகிஸ்தானிலிருந்து ட்ரோன் மூலம் பஞ்சாப் வழியாக கடத்த முயன்ற போதைப் பொருட்கள் மற்றும் ஆயுதங்கள் பிடிபட்டுள்ளன. பொதுவெளியில் போதை ஹராம் என சொல்லிக்கொண்டு சர்வதேச போதைப் பொருட்களின் உற்பத்தி நாடுகளாக இஸ்லாமிய அடிப்படைவாத நாடுகள்தான் சர்வதேச அளவில் போதைப்பொருள் சப்ளையர்களாகவும் உற்பத்தியாளர்களாகவும் உள்ளன. பாரதத்தில் போதைப் பொருட்கள் கடத்தி கொண்டு வருவது பாகிஸ்தான் என்றால் வரும் வழிகள் விற்பனையில் முன்னிலையில் இந்தி கூட்டணி கட்சிகள் ஆட்சியில் இருக்கும் மாநிலங்கள் முன்னிலையில் உள்ளன. அதிலும் திமுக பிரமுகர்களின் சாதனைகள் சொல்லித் தெரிய தேவையில்லை.